ஓம் சரவணபவாய.
ஓம் நமோ நாராயணாய நமோ நமக. நாம் இப்பொழுது ஏகாதசி தோன்றிய புராண வரலாறை பற்றி நாம் பார்க்கலாம். தேவர்களும் முனிவர்களும் மானிடர்களும் மிகுந்த தொல்லை அளித்து வந்தான் முரண் என்னும் அசுரன். இதனால் அவனை அழித்து தங்களை காக்குமாறு ஈசனை துதித்தனர். அவர்களை மகாவிஷ்ணுவை சரணடைய கூறினார் சிவபெருமான். அதன்படி அனைவரும் விஷ்ணுவை சரணடைந்தனர். அவர்களை காக்க எண்ணிய மகாவிஷ்ணு அந்த அசுரனோடு போர் புரிய தொடங்கினார். அந்த போர் சுமார் 1000 ஆண்டுகள் கடுமையாக நீடித்தது. அதன் பிறகு மிகவும் களைப்படைந்தவராய் மகாவிஷ்ணு பத்திர காஸ்மரத்தில் உள்ள ஒரு குகையில் படுத்து ஓய்வெடுத்தார். அந்த நேரத்தை தனக்கு சாதகமாக்கி கொண்ட முரண் எனும் அசுரன் நாம் பகைவனை கொல்ல துணிந்தபோது அவனுடைய திவ்ய சரீரத்தில் இருந்து அவருடைய சக்தி ஒரு பெண் வடிவில் வெளிப்பட்டது. இவளை அசுரன் நெருங்கிய வேளையில் அவளிடம் இருந்து வெளிப்பட்ட ஓங்காரமே அசுரனை எரித்து சாம்பலாக்கியது. விழித்தெழுந்த மகாவிஷ்ணு நடந்ததைக் கண்டு நாராயணன் அந்த சக்திக்கு ஏகாதசி என பெயரிட்டு, உன்னை விரதம் இருந்து போற்றுவோருக்கு நான் சகல நன்மைகளையும் தருவேன் என வரமளித்து தன்னுள் மீண்டும் அந்த சக்தியை ஏற்றுக்கொண்டார். எனவே ஏகாதசி எனும் சக்தி விழிப்புணர்வுடன் இருந்து நாராயணின் அருளும் வரமும் பெற்ற ஏகாதசி நாளில் நாமும் கண்விழித்து விரதம் கடைபிடித்தால் அவரின் அருளாசி பரிபூரணமாக கிடைக்கும் என்று இந்த புராணங்கள் கூறுகின்றன. மேலும் வைகுண்ட ஏகாதசி எப்படி பிறந்தது என்று நாம் பார்க்கலாம். மார்கழி மாத சுக்லபட்ச வளர்பிறை ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி எனப்படுகின்றது. இந்து சமயத்தவர்கள் சிறப்பாக வைணவர்கள் வைகுண்ட ஏகாதசியில் விரதமிருந்து திருமாலை வழிபடுகின்றனர். மார்கழி மாதம் ஏகாதசி விரதம் இருந்து வழிபடுவோருக்கு யாம் வைகுண்ட பதவி அளித்து ஆட்கொள்வோம் என்பது திருமாலின் வாக்கு என அவர்கள் நம்புகின்றனர். கார்மேந்திரியங்களில் 5, ஞானேந்திரியங்களில் 5, மனம் எனும் 11வது இந்திரியங்களில் செயல்படும் தீவினைகள் எல்லாம் இந்த 11வது திதியில் விரதம் இருந்தால் அழிந்துவிடும் என்பதே நம்பிக்கை. ஏகாதசி அன்று பகல் உறக்கம், இருவேளை சாப்பிடுதல், உடலுறவு என்பதவற்றை தவிர்த்து விரதமிருந்து மேற்கொள்கின்றனர். ஏகாதசி அன்று இந்து சமயத்தவர் திருமண நிகழ்வுகளையும் தவிர்க்கின்றனர். ராவணனின் இன்னல்களை சகிக்க முடியாத தேவர்கள் பிரம்மாவுடன் வைகுண்டம் சென்று மார்கழி மாத சுக்லபட்ச வளர்பிறை ஏகாதசி அன்று நாராயணனை வணங்கி தங்கள் துன்பங்களையெல்லாம் கூறினாராம். பகவானும் பிரம்ம தேவனுக்கு தரிசனமளித்து அவர்களுக்கு காத்தருளினாராம். இவ்வாறு தேவர்களின் துன்பத்தை போக்கியதால் வைகுண்ட ஏகாதசி முக்கோடி ஏகாதசி என்றும் பெயர் உண்டு என்று புராணங்கள் கூறுகின்றன. தேவர்களும் அசுரர்களும் அமுதம் பெற வேண்டி இரவும் பகலும் விரதம் இருந்து பாற்கடலை கடைந்தபோது அமுதம் வெளிப்பட்டது என்றும், துவாதசி என்றும் மகாலட்சுமி சமுத்திரத்தில் இருந்து வெளியே வந்து தேவர்களுக்கு திருக்காட்சி அளித்தது, அவர்களுக்கு அருளாட்சி புரிந்தார் என்றும், அன்று முதல் ஏகாதசி என்றும் இரவும் பகலும் விரதமிருந்து மகாவிஷ்ணுவை துதிப்போர்க்கு இப்பிறவியில் நிலைத்த புகழ், நோயற்ற வாழ்வு, நன்மட்கப்பேறு முதலியவற்றை பகவான் அளிப்பதோடு மறுபிறவியில் வைகுண்ட வாசம், சொர்க்கவாசல் வழங்குவதாகவும் புராணங்கள் கூறப்படுகின்றன. இப்படிதான் ஏகாதசி பிறந்தது. ஒரு வருடத்தில் வரும் 24 ஏகாதசிகள் வருகின்றன. அதை வேறொரு பதிவில் நாம் பார்க்கலாம். ஓம் முருகா சரணம். அப்பன் முருகனின் அருளும் முருகனின் மாமன் முகுந்தன் அருளும் அனைவருக்கும் கிடைக்கப்பெற்று சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல ஓம் நமோ நாராயணா அருளும் ஓம் முருகா சரணம் என்ற அருளும் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். ஓம் முருகா சரணம் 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 சரணம். ஓம் நமோ நாராயணாய நமோ நமக. ஓம் நமோ நாராயணாய நமோ நமக. ஓம் நமோ நாராயணாய நமோ நமக.